இளமை இருக்கிறதே, நீங்களெல்லாம் அந்த பருவத்தில் இருக்கிறீர்கள். இந்த இளமை பருவம்தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னவாக போகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமைய போகிறது என்பதை தீர்மானிக்கின்றது இந்த இளமை பருவம்தான். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்து பணியை தொடங்குகின்ற போது மக்காவாசிகளுக்கு அவர்கள் ஆதாரமாக எதை வைத்தார்கள் தெரியுமா? தன்னுடைய பரிசுத்தமான இளமை வாழ்வைத்தான் முன்னால் நிறுத்தினார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கபுலிஹி அஃபலா தாகிலூன். நபி அவர்கள் சொல்லுவார்கள், சொல்ல சொல்லி அல்லாஹ் சொல்லுகின்றான், நான் இதற்கு முன்னால் உங்களிடத்திலே நான் நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றேன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், என்னுடைய இளமை பருவத்திலே ஒரு கரும்புள்ளியை, ஒரு கரையை, ஒரு சிறு கீறலை, ஒரு விமர்சனத்தை உங்களால் காட்ட முடியுமா? பரிசுத்தமான தன்னுடைய இளமையை சவாலாக வைத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, இந்த சவாலுக்கு முகம் கொடுக்க முடியாமல் தோற்று போனார்கள் மக்கத்து குறைஷிகள். ஒண்ணு தெரியுங்களா? குறைஷிகள் பெருமானாரை கவிஞர் என்றார்கள், சூனியக்காரர் என்றார்கள், பைத்தியம் என்றார்கள். ஆனால் எங்கேயாவது பெருமானாரை வீழ்த்த வேண்டும் என்று இருபத்தி நாலு மணி நேரமும் கண்குத்தி பாம்பாக அதையே சிந்தனை வேலையாக கொண்டிருந்த அந்த குறைஷிகள் பெருமானாருடைய கருப்பு சார்ந்து ஒரு விமர்சனத்தை வைத்தார்களா? இவர் பெண் பித்தர், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இவர் விபச்சாரம் செய்தார், குடித்தார், போதைக்கு அடிமையாக இருந்தார். பெருமானாரினுடைய இளமை வாழ்க்கை அத்தனை தூய்மையானது. எதிரிகள் ஒத்துக்கொண்டார்கள், வாய்மையாளர் என்று சொன்னார்கள், அசாதிக் உண்மையாளர், அல் அமீன் நம்பிக்கையாளர் என்று சொன்னார்கள். இந்த பட்டத்தை கொடுத்தது யாரு? உற்ற தோழர்களா, நண்பர்களா? இல்லையே, பின்னால் விமர்சித்த அந்த குறைஷிகள் கொடுத்தார்கள். ஆக சொல்லுவார்கள், இளமை பருவம் இருக்கிறதே முக்கியமான ஒரு பருவம். இமாம் அஹமது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இளமை பருவம் இருக்கிறதே, மா ஷப்பஹத்து ஷபாப இல்லா பி ஷையின் கான ஃபி கம்மி ஃபஸகத்த இளமை பருவத்தை நான் ஒப்பிட வேண்டும் என்றால் இதனோடு வேண்டுமானால் ஒப்பிடுவேன். என் கையிலே இருந்த அந்த விலை உயர்ந்த பொருள் கை நழுவி சென்றதே, அந்த பொருளோடு ஒப்பிடுவேன். இன்ன ஷபாப வக்துல் குதிரத்தி அல தாஆ, பல அறச்செயல்கள் செய்வதற்கு ஆற்றல் உள்ள பருவம் அந்த இளமை பருவம். வஹுவ லைஃபுன் சரி உர் ரஹீல் சொல்கிறார்கள், விரைந்து பயணம் படக்கூடிய ஒரு விருந்தாளிதான் அந்த இளமை பிராயம். ஃபைல்லம் தகத்தனிமுகுல் ஆக்கில், ஒரு அறிவாளி அதை பாக்கியமாக கருதுவான். அந்த இளமை பருவம் இருக்குது அல்லவா, ஒரு அறிவாளி அதை பாக்கியமாக கருதுவான். அப்படி அவன் கருதாவிட்டால் ஃபக்தஅத் நஃப்ஸஹு, அதுவே அவனை வீழ்த்தி விடும் என்கிறார். யார் சொல்லுகிறார் பாருங்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், குழந்தை பருவம் என்பது வில்லிலே பூட்டப்படாத அம்பை போல, முதுமை பருவம் என்பது வில்லிலே பூட்டி அம்பை பூட்டி இலக்கை நோக்கி குறிபார்த்து எய்தாச்சு அந்த அம்பை, அது இலக்கை அடைந்ததா அடையலையா, அது அவரவர்களுக்கு வெளிச்சம். ஆனால் அந்த இளமை பிராயம் இருக்கிறதே, வில்லிலே அம்பை பூட்டி இலக்கை நோக்கி குறிப்பாக்கின்ற தருணம். அந்த தருணம் ஒரு வேட்டைக்காரன் இலக்கை நோக்கி குறிப்பார்க்கின்ற போது அவனுடைய முழு சிந்தனையும் இலக்கை நோக்கியும் அம்பின் முனையை நோக்கியும் இருக்கும். அந்த முக்கியமான தருணம் சிறு கவனக்குறைவு, சிறு தடுமாற்றம், சிறு தவறுகள் கோபுரத்தின் மீது ஏறி வீற்றிருக்க வேண்டியவனை குப்பை மேட்டிலே தூக்கி எறிந்துவிடும். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் படித்தது இல்லையா? லைத்த ஷபாபு யஊது யௌமன் ஃபஉக்பிருஹு பிமா ஃபஅலல் மஷீபு. ஒரு முதியவன் படிப்பான் அல்லவா, வாலிபம் ஒரு நாள் எனக்கு மீண்டும் கிடைக்க வேண்டும். அந்த வாலிபம் மீண்டும் கிடைத்தால் அந்த வாலிபத்திற்கு நான் சொல்லி வைப்பேன், இந்த வயோதிக பருவம் என்னை எப்படியெல்லாம் பாடாய் படுத்தியது என்று. நீங்கள் ஓதுகின்ற ஹிதாயத்து நஹ்விலே சொல்லுவார், ஃபலா வல்லாஹி லா யப்கா உனாசுன் ஃபதன்ஹத்தா கயப்ன அபி ஜியாதே. அபு ஜியாதே, மக்கள் எல்லாம் வாலிபர்களாகவே இருந்துவிட மாட்டார்கள்.
ஃபதன், வாலிபர்களாகவே இருந்து விட மாட்டார்கள். ஹத்தாக்க நீ உட்பட இப்னு அபி ஜியாத், அபு ஜியாதுடைய மகனே என்று கவிஞன் எழுதுவான். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, கூன் விழுந்த முதியவர் தெருவிலே செல்லுகின்ற போது குசும்பாக கேட்டானாம் ஒரு இளைஞன், எதை நீங்கள் தேடிக்கொண்டு செல்கிறீர்கள் என்று. அப்போது அந்த முதியவர் சொன்னாராம், நான் தொலைந்துவிட்ட என் வாலிபத்தை தேடிக்கொண்டு செல்கிறேன் என்று. செவிட்டிலே அறைந்தார் போன்ற ஒரு பதில், நான் என் வாலிபத்தை தொலைத்து விட்டேன். மடையா, அந்த வாலிபம் உன் கையில் இருக்கிறது, அதை நீ ஒழுங்காக கவனமாக பயன்படுத்திக் கொள் என்று சொன்னாரா. என்னை மிகுந்தவர்களே, குர்ஆன் பல்வேறு இளைஞர்களை பாராட்டுகிறது. இப்ராஹிம் நபியை குறித்து பேசும் காலு சமிஅனா ஃபதன் யதுகுருஹும் யுகாலு லஹும் இப்ராஹிம். ஒரு இளைஞரை குறித்து நாம் கேள்விப்பட்டோம். அந்த மக்கள் சொல்லுவார்கள், அவர் பெயர் இப்ராஹிம், அவர்தான் இந்த சிலை வணக்கங்களை குறித்து விமர்சித்துக் கொண்டிருந்தார். கஹ்ஃபுவாசிகள் இளைஞர்கள் குர்ஆன் பேசும், இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனூ பி ரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. ஏகத்துக்கு எதிராக களமாடி உயிரை பாதுகாக்க தஞ்சம் அடைந்த குகைவாசிகளை குறித்து குர்ஆன் பேசுகின்ற போது சொல்லும், இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்களெல்லாம் இளவல்கள், இளைஞர்கள், ஆமனு பி ரப்பிஹிம், ரப்பை கொண்டு ஈமான் கொண்டவர்கள், வஸித்னாஹும் ஹுதா, அவர்களுக்கு நேர்வழியை நாம் அதிகப்படுத்தினோம் என்று சொல்கிறது. நபிமார்களை குறித்து சொல்லும் போது சொல்கிறது, பலம்மா பலகா அசுத்தஹு ஆத்தைனாஹு ஹுக்குமோ இல்மா, வாலிப பிராயத்தை அடைந்த போது கல்வி ஞானத்தை நாம் அவர்களுக்கு கொடுத்தோம். கண்ணியமானவர்களே, சாதனை படைத்த நபிமார்கள் எல்லாம் பாருங்கள், அவர்களின் உச்சகட்ட தியாகம் போராட்டம் எல்லாம் அந்த இளமை பருவத்திலே. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு நாற்பது வயதிலே நுபுவத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால், அந்த நாற்பதாம் பருவம்தான் இளமையின் உச்சபட்ச பருவம். அதிலிருந்துதான் இறங்கு முகம் தொடங்குகிறது. அந்த பருவத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு நுபுவத்தை கொடுக்கின்றான். இசை இஸ்லாத்திற்கு தோள் கொடுத்த சஹாபாக்களை பாருங்கள். உமர் என்ற அந்த இளைஞர் இஸ்லாத்திற்கு வருகின்ற வரை பெருமானார் ஹரமிலே காபாவை நோக்கி பெருமானார் தொழ இயலவில்லை, நெருக்கடி. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தை கேட்கிறார்கள், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இதுதான் என்னுடைய கொள்கை, செயல்பாடுகள் என்ன? இதுதான். அப்படியா, வாருங்கள், ஹரமிலே தொழுகுங்கள், எவன் கை நீட்டுகிறான் என்று நான் பார்க்கிறேன் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள்.
முஸ்அப் இப்னு உமைர் முக்ரிஉல் குர்ஆன் என்று வரலாற்றிலே அறியப்பட்டவர். ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி பெருமானார் அவர் தான் மதீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி ஒரு நான்கைந்து வருடத்திற்கு முன்பாக மதீனாவுக்கு செல்கிறார். சென்று மதீனாவையே ஒரு இஸ்லாமிய மயமாக ஆக்கிவிட்டார். அங்கு சென்று குர்ஆனை போதித்து மார்க்க நெறிகளை கற்றுக் கொடுத்து மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தையே உண்டாக்கிவிட்டார் முஸ்அப் இப்னு உமைர். அதற்கு பிறகு பெருமானார் ஹிஜ்ரத்து செய்து வருகிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் ஏற்படுத்திய அந்த கட்டமை பார்த்து வியந்து போனார்கள். பெருமானார் மதீனாவிலே இஸ்லாத்தின் துவக்க பணியை செய்ய வேண்டிய அவசியமே இல்லாமல் தொடர்ந்து பணியை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு பெருமானாரை கொண்டு வந்தவர் முஸ்அப் இப்னு உமைர். ஒரு இளைஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. உசாமத்து இப்னு ஸைத் பதினெட்டு வயது இளைஞராக இருக்கின்ற போது பெருமானார் தன்னுடைய அந்திம காலத்திலே யுத்தத்திற்கு தளபதியாக நியமிக்கிறார்கள். அக்காபிர் சஹாபாக்கள் இருக்கிறார்கள், குலஃபாய் ராஷிதீன்கள் இருக்கிறார்கள், அஷரத்துல் முபஷரா இருக்கிறார்கள், அகபாவிலே பங்கெடுத்த சஹாபாக்கள், பத்ரீன்கள், உஹதீன்கள் இருக்கிறார்கள். உசாமத்து பின் ஸைத் பதினெட்டு வயது இளைஞரை பெருமானார் அமீராக நியமிக்கிறார்கள். விமர்சனம் வந்தபோது பெருமானார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் அவரை அதிகம் நேசிக்கின்றேன். ஒரே பதில், அல்லாஹ்வின் அன்பை பெற்றவர், என்னுடைய அன்பை பெற்றவர். ஒரே பதிலிலே முடித்து விட்டார்கள். கணியத்திற்குரிய ஸ்பெயினை வென்ற தாரிக் பின் ஜியாத் ஒரு இளைஞர். இந்த இந்தியாவிற்கு படையெடுத்து வந்து இந்தியாவின் இஸ்லாமிய காற்றை நுகர காரணமாக இருந்த முகமது பின் காசிம் ஒரு இளைஞர். இந்த பைத்துல் முகத்தஸை ஹிஜ்ரி ஐநூத்தி சில்லறையிலே அந்த சிலுவை யுத்தத்திலே கைப்பற்றி முஸ்லிம்களிடத்திலே கொடுத்த சலாஹுத்தீன் அய்யூபி யார்? ஒரு இளைஞர். கண்ணியமிகுந்தவர்களே, இளைஞர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே போகலாம். சாதனையாளர்கள் அனைவருமே தன்னுடைய இளமையை பாதுகாத்து பக்குவப்படுத்தி வாழ்ந்தவர்கள் தான் சாதனையாளர்கள். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு மிகுந்த மாணவ கண்மணிகளே, அந்த இளமை பிராயத்திலே பாக்கியம் பெற்ற அந்த பருவத்திலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்னைக்கு நவீன தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு சீரழித்திருக்கிறது என்று சொன்னால், இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடுமையான மழையா இருந்துச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மூணு நாள் ஸ்கூல் லீவ் விட்டான். மூணு நாள்ல ஸ்கூல் லீவ் விட்டதுல மூணு நாளா தொடர்ந்து ஒரு பையன் செல்போனை பார்த்து பார்த்து அடிக்ட் ஆகி ஸ்கூல் திறந்தாச்சு. அவங்க அம்மா சத்தம் போட்டு ஸ்கூலுக்கு போகணும், பரீட்சை அரை பரீட்சை நெருங்குது, கொஞ்சம் படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. என்ன செஞ்சான் தெரியுங்களா? யாருமே இல்லாத நேரத்துல மாடிக்கு படிக்க போற மாதிரி போய் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டான். அல்லாஹ் அக்பர். இந்த நவீன தொழில்நுட்பம் ஒன்று நம்முடைய இளவல்களை மனநோயாளிகளாக மாற்றுகிறது, தற்கொலைக்கு தூண்டிக் கொண்டு இருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம் எத்தனை எத்தனை பாதிப்புகள், எத்தனை எத்தனை அசிங்கங்கள். எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு மௌலானா, ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. என் பையன் டைரி வாங்கி கேட்டான் ஹஜ்ரத், நான் டைரி வாங்கி கொடுத்தேன், பர்சனல் விஷயங்களை எழுதுறேன்னு சொன்னான். பர்சனல் விஷயங்களை தான் எழுதுறான்னு சொல்லிட்டு நான் டைரி வாங்கி கொடுத்தேன். கடைசியில் அந்த டைரி யதார்த்தமாக கிடச்சிது. அந்த டைரியை நான் எடுத்து பார்த்தேன். அதில் அவன் எழுதி வைத்திருக்கின்றான், நான் இந்த தேதியில் இன்னென்ன இத்தனை இத்தனை நிமிடத்திற்கு இத்தனை ஆபாச படங்களை நான் பார்த்திருக்கிறேன். தேம்பி தேம்பி அழுகிறார். நான் என்ன செய்வது? விழிப்பிதுங்கி நிற்கின்றார். நான் சொன்னேன், உங்கள் பிள்ளைகள் உங் அலைபேசியை எடுத்துக்கொண்டு தனிமையில் இருப்பதற்கு அனுமதிக்காதீர்கள். செல்போன் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னா உங்க கண் முன்னாடியே பார்க்கணும், அதை நீங்க தவிர்க்க முடியாது. செல்போனே கொடுக்காம நான் பிள்ளைய வளர்ப்பேன்னு யாராவது சொன்னா அவர் வழி உள்ளான்னு அர்த்தம், அந்த பையன் குத்துபுல் அக்குத்தாபுன்னு அர்த்தம். இன்னைக்கு காலத்துக்கு அப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சு உலகம். செல்போன் பார்க்குறேன்னு சொல்றானா ஏதாவதுன்னா கண் முன்னாடியே வச்சிருக்கணும் தான், என் முன்னாடியே நீ பார்த்துட்டு கொடுத்துரு. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலைக்கு இந்த உலகம் போய்கொண்டே இருக்கிறது. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய இளைஞர்கள் மேற்கத்திய கலாச்சாரம் என்னும் காற்றாற்று வெள்ளத்திலே கரைந்து போகக்கூடிய களிமண்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்றைய சஹாபாக்கள், தாபியங்கள் எத்தனை கலாச்சாரம் வந்தாலும் எதிர்த்து நிற்கின்ற ஈமானிய உணர்வோடு கூடிய கரும் பாறைகளாக நின்றார்கள். பாறைகளில் மோதி அந்த கலாச்சாரம் அவர்களுக்கு மண்டியிட்டது, தோற்று போனது. ஆனால் இந்த இளைஞர்களோ அந்த மேற்கத்திய சாக்கடை என்னும் புழுகிலே நெளியக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள்.
இனி மிகுந்தவர்களே, நீங்க நம்ம பார்க்கிறோம், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கஸ்அ, பெருமானார் கஸ்அ என்ற முடி சிகை அலங்காரம், நான்கு பக்கம் நன்றாக மலித்து சிரைத்து நடுவிலை மட்டும் முடியை வைப்பது. கக்கூசுல யூஸ் பண்ற அந்த பிரஷ் மாதிரி இருக்கும், நீங்க மண்டையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா. இதுதான் ஸ்டைலுங்கிறான், இப்படிதான் வெட்டணுங்கிறான். என் பையன் சொல்றான், நாலாவது தான் அஞ்சாவது தான் படிக்கிறான், அப்படிதான் வெட்டு வாங்குறான். நம்ம அனுமதிக்கிறதே கிடையாது. ரெண்டாம் நம்பர் மிஷினை போட்டு மொத்தமா எடுத்துடுறது. ரெண்டாம் நம்பர் மிஷினை போட்டு ஃபர்ஸ்ட் இப்படி சொல்றது, மொட்டையா ரெண்டாம் நம்பர் மிஷின் அப்படி கேட்குறது. இப்போ மொட்டையிலேருந்து தப்பிக்கணும்னா இதுதான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவன் வருவான். புரியுதுங்களா? சொல்லுவாங்கல்ல, குதூஹு பில் மௌத்தி ஹத்தா எல்லாஹு பில் ஹும்மா, மூத்தாக்கிருவேன்னு நீங்க மிரட்டுங்க, காய்ச்சலா கூட இருந்துக்கிறேன்னு சொல்லுவான் நான் மனுஷன், பரவாயில்லை. அந்த கதையில போய் கொண்டிருக்கிறது. கண்ணியம் மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். தாலிபான்கள் அமெரிக்கா யுத்தம் நடந்துகிட்டு இருந்தப்ப ஒரு அமெரிக்க பத்திரிகை பெண்மணி, யுவன் ரெட்லி என்று சொல்லுவார், அந்த பெண்மணி அமெரிக்காவுடைய போர் செய்திகளை எல்லாம் திரட்டி பதிவு செய்யக்கூடிய ஒரு பெண்மணி யுத்த களத்திலே அவள் தாலிபான்கள் கையிலே பிடிபட்டு விடுவாள். யுத்த போராளிகள் கையிலே. அவர்கள் எல்லாம் ஆலிம்கள், உலமாக்கள். அவர்களைத்தான் இந்த உலகம் தீவிரவாதி என்று இந்த மீடியாக்கள் அவர்களை அடையாளப்படுத்தியது. அந்த யுவன் ரெட்லி அவள் கருப்பை பாதுகாத்தார்கள். ஒரு இளம் பெண் தன்னை எதிர்த்து போராடக்கூடிய போராளிகளின் கையிலே சிக்கினால் என்ன ஆகுவாள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவள் உயிருக்கும் கருப்புக்கும் உத்தரவாதம் இருக்குமா? கருப்புக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு கொடுத்தார்கள் யுவன் ரெட்லி. அந்த அம்மா குளிச்சுட்டு, அவங்கெல்லாம் ஸ்டைலிஷான ஆடை அணியக்கூடியவர்கள், குளிச்சுட்டு அந்த அம்மா ஆடையை காய போட்டிருக்கு, உள்ளாடைகள். அதற்கு மேலே அந்த போராளிகள் ஒரு பெரிய துணியை போட்டு மறைத்திருக்கிறார்கள். அந்த பெண் கேட்கிறார், ஏன் என் ஆடையின் மீது துணியை போட்டு மறைத்திருக்கிறீர்களே? இல்லை, இந்த உள்ளாடை ஆண்களின் கண்ணிலே படக்கூடாது, தவறான சிந்தனையை தூண்டி விடலாம், அதனால் தான் நாங்கள் துணி போட்டு மறைத்தோம் என்ற போது, அப்பொழுதுதான் தாலிபான் என்று சொன்னால் இந்த உலகம் வேறு விதமாக அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறதே இவர்களை பற்றி, இவர்கள் யாரென்று படிப்போம் என்று படித்தால், இஸ்லாத்தை படித்தால் என்ன ஆனது தெரியுமா? ஒரு முஸ்லிமான பெண்ணாக அவர்களிடமிருந்து விடைபெற்று சென்றார்.
ஒரு இஸ்லாமிய கலாச்சாரம் மனித இயல்போடு ஒன்றக்கூடிய கலாச்சாரம், மனித மனதோடு ஒன்றக்கூடிய கலாச்சாரம். தோழர்களே, லெபனானுடைய மிஸ்ருடைய தலைநகர் லெபனானிலே ஒரு காட்சி. ஒரு யூதன் முதியவருக்கும் ஒரு இளைஞருக்கும், ஒரு இஸ்லாமிய இளைஞருக்கும் மத்தியில் வார்த்தை முற்றுகிறது. அந்த யூதர் அந்த இளைஞரை கடும் வார்த்தைகளால் பேசுகிறார். ஆனால் இந்த இளைஞர் அமைதியாக பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த யூதர் அந்த இளைஞனை அறைந்தே விடுகிறார். ஆனால் திருப்பி அந்த இளைஞர் அறைந்தால் அந்த யூதருக்கு அன்றைய நாள் தான் கடைசி நாளாக இருக்கும். செத்து விழுந்து விடுவார். அடிக்க வை அடிக்க வை அடி வாங்கி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் ஒரு லாட்ஜிலே அறையிலே ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறார் ஒரு மனிதர். லெபனான் முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக வாழக்கூடிய ஒரு நகரம், ஒரு நாடு. யூத